கும்ப நேயர்களே நாளை நீ குளிக்கின்ற தண்ணீரில் இதை ஒரு ஸ்பூன் கலந்து குளித்துவிடு உன்னுடைய தழை ஒரே நாளில் மாறிவிடும் இத்தனை காலங்கள் இத்தனை வருஷங்கள் ஒவ்வொரு நாளும் கும்பராசிக்காரர்கள் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை சந்தித்துக்கொண்டுதான் கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது ஒரு சில நன்மைகள் சந்தோஷங்கள் கிடைத்தாலும் இந்த கும்பராசிக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் என்பது தான் இருக்கு முக்கியமா சொல்லணும்னா கும்பராசிக்கு இப்போதுதான் இந்த ஜென்மசனி நிறைவரையக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது இந்த காலகட்டங்களில் கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றம் என்பது கிடைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியாக சனி பகவான் அமைந்திருக்கிறார் உங்களுடைய நட்சத்திரங்களாக அப்பிடம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் குரலாதி மூன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது இந்த கும்பராசினுடைய ஜென்மசனினால் இவங்களுடைய வாழ்க்கையே வெறுத்து உயிர் போய் உயிர் வந்திருக்கக்கூடிய நபராக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கியமாக சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டம் அப்படின்றது யாருக்கும் இவ்வளவு கஷ்டம் என்பது கிடச்சிருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம் ஒவ்வொரு நாளும் எந்திக்கும் பொழுது அவங்களுடைய மனசு நிலத்தரிமா இருக்கும் இந்த ஒரு நாளாச்சு நல்லபடியாக போகணும் தினமும் என்னால் முடியல காலை எந்திரிச்சதுலேருந்து இரவு என்னோட வீட்டில் வந்து தூங்குறது வரைக்கும் நிம்மதியே இல்லை எப்போ பார்த்தாலும் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ கடங்காரம் வந்து நின்றுவானோ யாருக்காச்சும் உடம்புல சரியில்லாமல் போயிடுமோ நமக்கே உடல்நல பிரச்சனை வந்துடுமோ எப்பயாச்சும் நமக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோசிச்சு மனசு போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கியமா இன்னும் எளிமையா சொல்லணும்னா குடும்பத்துக்குள்ளேயே நிம்மதி இருக்காது குடும்பத்துக்குள்ளே அடிக்கடி அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும் முக்கியமா இந்த சண்டைங்கிறது ரொம்ப எளிமையா முடியாது ரொம்ப பெரிய சண்டையா போயிடும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா சண்டைங்கிறது ரொம்ப அதிகமாயிடும் அந்த அளவுக்கு கும்பராசில கஷ்டம் என்பது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு இவங்களுக்கு இதுல இருந்து தீர்வு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ரொம்ப நாளா ரொம்ப மாசமா யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அந்த கஷ்டம் என்பது அந்த அளவுக்கு இருக்கு சும்மா எல்லாரும் சொல்ற மாதிரி எளிமையான சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாது ஏன்னா இவங்களுக்கு ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு இந்த நேரங்களில் இவங்களுடைய வாழ்க்கையை வெறுத்துற அளவுக்கு அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில இந்த எண்ணங்கள்லாம் வந்துருச்சு அப்படின்னால வாழ்க்கையை வெறுத்துட்டு போயிடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்துரும் ஆனா ஒரு விஷயம் தெரியுமா கும்பராசிக்கு ஒரு நல்ல விஷயம்னா சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறார் அதுவும் உக்கரமத்துல இருப்பார் மகரத்தோட இது கும்பத்துல தான் அதிகமான உக்கிரங்களை காமிக்கப்படும் மகரத்துல கஷ்டம் இருக்கும் ஆனால் அதை விட கும்பத்தில் அதிகமான கஷ்டங்கள் இருக்கும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் பார்த்துட்டு கும்பராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் அதுலேருந்து வெளியே வரும்போது எவ்வளோ பெரிய அடி அடித்தாலும் சரிங்க எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி அவங்களுக்கு அது கஷ்டமாவே தெரியாது அதெல்லாம் எப்படி ஜோ ஜூலாக்கா ஜுலிபி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதாக இருக்கும் அவங்களுக்கு கஷ்டம்ன்றது அது இருக்காது ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க பட்ட கஷ்டங்கள் எக்கச்சக்கம் அதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அது இப்படி போது அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த கஷ்டங்கள் எதுவும் இப்போது அவங்களுக்கு கஷ்டமாக தெரியாது இதுதான் முதல் விஷயம் அது மட்டும் இல்லை இந்த கும்பராசிகளுக்கு இன்னொரு ஒரு விஷயம் இதுக்கப்புறம் ஜென்மசனி முடிஞ்சதுக்கு அப்புறம்னா அவங்களுக்கு அடுத்த வருஷம் தான் இணைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உச்சத்திற்கு உங்களால் செல்ல முடியும் ஏன்னா சனி பகவான் உங்க கூட வரா வக்ரநிலை இருக்கதை விட சனி பகவான் ஆசீர்வாதம் பெறும் பொழுது நீங்கள் எவ்வளவு பெரிய துன்பத்தில் இருந்தீங்களோ அதை விட பழமடங்கு உயரத்துக்கு போவீங்க சந்தோஷத்தை பார்க்க முடியும் ஏன்னா அதுதான் சனி பகவானுடைய அனுகிரகம்ன்றது சனி பகவான் வந்துருச்சுனாலே சரி சனி வந்துட்டாரா அப்ப நம்ம வாழ்க்கை போயிருந்த ஒரு பயம் எல்லோருக்கும் இருக்கு அப்படிலாம் கிடையாதுங்க சனி பகவான நம்ம வேணாலும் நம்முடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களை கூட நம்ம எளிமையா நிக்க முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை இத்தனை காலங்கள் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுதான் போயிட்டு இருந்திருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும் கிடைச்ச நிமிஷத்துல சந்தோஷம் போயிடும் ஏன் சாமி நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையானு இவங்க மனசில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க நம்ம ஏற்கனவே விட்டோம் பதிவு அதில் பார்த்து ஆரம்பிக்கும் இவங்களுடைய வீட்டை விட்டு இருந்து வெளியே போய்ட்டு வர்றதுக்குள்ள இவங்களுடைய வாழ்க்கையவே துடி துடித்து போயிடுவாங்க வெளியே போகிறதே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது வெளியே போனாலே ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமாக இருக்குன்னு ரொம்ப மனசு உடஞ்சி வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க முக்கியமாக சொல்லணும்னா நிம்மதி தூங்குனா இரவு நேரத்தில் இல்லை மற்ற நேரத்தில் தூங்குனா நிம்மதியாக தூக்கம் வருன்றது இங்கே எல்லாருக்கும் தெரியும் எல்லாரோடைய வாழ்க்கையும் எப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சு வந்து தூங்கலாம் நிம்மதியாக தூக்கு தூங்குனா வச்சு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தூங்குவாங்க ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமாங்க அந்த நிம்மதியான தூக்கம் கூட இவங்களுக்கு கிடைக்காது தூங்கலான்னு படுப்பாங்க கும்பராசிக்காரர்கள் ரொம்ப அசதியா இருக்கும் சரி படுப்போம் வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கலான்னு தூங்குவாங்க ஆனா தூங்குற நிமிஷத்துல தான் அவங்களுக்கு தூக்கங்கிறது வராது அடுத்த நாள் காலையில இது பிரச்சனையாயிருமோ அது பிரச்சனையாயிருமோ இந்த பிரச்சனை வந்துருமோ அந்த பிரச்சனை வந்துருமோன்னு யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு அப்படி காயப்படுத்திப்பாங்க எப்படி சொல்றதுனா ஒரு இடத்துல நல்ல அழகாக ஒரு கேக் இருக்கும் அந்த கேக்கு கொண்டு போயிட்டு ஆயிட்ட கொடுத்தாலோ மற்ற உயிரும் கொடுத்தாலும் நல்லா கொதறி வச்சிடும் அப்படியே பிரண்டி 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 கொதறி வச்சிடும் அந்த மாதிரி இவங்களுடைய மனசு இவங்களை போய் விட்டுச்சு யோசிச்சு யோசிச்சு கொதறி வச்சிருப்பாங்க அவ்வளோதுக்கு மனசை போட்டு உடச்சி செதற வச்சு மனசை ஃபுல்லா கஷ்டத்தை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் எப்பதான் வாழ்க்கை மாறும் சாமி அப்படின்னு ரொம்ப கண்ணீர் விடக்கூடிய காலங்கள் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு ஆனால் நீங்கள் நாளைக்கு இந்த தண்ணீரில் குளிப்பது மூலிமா நாளைக்கு இந்த தண்ணீரில் ஏதாவது ஒரு ஸ்பூன் கலந்து குளிப்பது மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் எக்கச்சக்கமான மாற்றங்கள் என்பது நிகழும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்ப்பது மூலியமாக தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்க போகுது அதனால தான் இந்த ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து குளிக்கணும்ன்றத சொல்கிறோம் அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஜென்மசனியே நடந்தாலும் பரவாயில்லுங்க இதை நீங்கள் சேர்த்து குளித்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி இது உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய பேர் சொல்லலாம் இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு இதெல்லாம் சேர்த்து குளிச்சா வாழ்க்கை மாறிடுமா இது உங்களுக்கு முக்தி தரக்கூடிய ஒரு பொருளுங்க முக்கியமாக சொல்லணும்னா இது பல்வேறு தெய்வங்களுடைய அனுகிரகம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த ஒரு பொருள் அப்படின்றது உங்களுடைய வீட்டில இருந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டு குளிக்கும்போது வச்சிங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கை தலையிலேயே முழுமையாக மாத்திடும் இந்த ஒரு பொருளை எப்போ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிப்பதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீர்ல சேர்த்துருங்க ஒரு மணி நேரம்னாலும் பிரச்சனை இல்லை அரை மணித்துக்கு நேரத்துக்கு குறைவாக இருக்கக்கூடாது அதிகப்படியான நேரங்கள் தண்ணீர்ல சேர்த்து வைங்க அதுக்கப்புறமா அந்த தண்ணீர் எடுத்து நீங்க குளிச்சு பாருங்க உங்களுடைய சாபங்கள் எல்லாம் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தர்ஜங்கள் பிழைகள் கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாமே நீங்க வரகுன்ற காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஆசிரப்பட்டது போலவே அமையும் இது அந்த அளவுக்கு விசேஷமானதும் சக்தி வாய்ந்ததும் கூட அப்படிப்பட்ட பொருள் அங்க அப்படி என்னங்க பொருள் இருக்கு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருள்னு உங்களுக்கு யோசிக்க தோணுதா அது வேற ஒன்றும் இல்லைங்க இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ கஷ்டங்களை நீங்க சந்தித்து இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை மாறிக்கிட்டு இருக்கும் அப்பி கப்பிக்கு ஆனா இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் குளிக்கின்ற தண்ணி நாளைக்கு சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் தீரும் அதுவும் ஒரே நாள் நிறைய பேத்துக்கு குழப்பம் ஏற்படும் ஐயா நாளைக்கு தான் சொல்றீங்க நாளைக்கு நான் இதை மறந்துட்டேன் ஒரு சில நபர் நபர்கள் பதிவை பார்க்காம கூட அதுக்கடுத்து நாள் பார்ப்பாங்க நாளைக்கு நான் ஐயா அப்படின்ற கேள்விகள் வரலாம் இந்த நாளை அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தாங்க நம்ம சொல்றோம் அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்படின்றது இன்னைக்கு மட்டுமில்லை நாளைக்குன்னு வரும்போது அது நாளைங்கிறது இன்னைக்கு ஆயிடும் அதே போல நாளைன்னு வரும்போது நாளைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாளையாக தான் இருக்கும் நாளை அப்படின்றது என்னைக்குமே பார்த்தீங்கன்னா இன்னைக்குன்னு மாறாது அது எப்போதுமே நாளையாக தான் இருக்கும் அதனால நீங்க எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் நாளை தினம் அப்படின்றது ஒவ்வொரு நாளிலுமே நீங்க குளிக்கலாம் அதனால இந்த கும்பராசிக்காரர்கள் குழப்பம் அடைய வேண்டாம் சரிங்களா என்னைக்கு உங்களால இந்த நீரை இந்த ஒரு பொருளை போட்டு குளிக்க முடியுமோ அன்னைக்கு தாராளமாக சேர்த்துக்கொள்ளிங்க ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த ஒரு பொருள் நீங்கள் எடுக்கிறது அப்படின்றது பாத்தீங்கன்னா சரியாக வருகின்ற அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நவமி இந்த நாட்களில் மட்டும் இந்த ஒரு பொருளை நீங்கள் எக்காரத்தை கொண்டும் பறிக்கக்கூடாது அதுதான் முக்கியமானது மற்ற நாட்கள்ல இந்த பொருட்களை தாராளமாக பறிக்கலாம் ஆனால் இந்த நாட்களில் இந்த ஒரு பொருளை பறிக்கக்கூடாதுன்ற ஒரு ஐதீகம் இருக்குது அதை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்றணும் அது எந்த நாட்கள் நம்ம சொல்லிட்டோம் அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நபமே இந்த நாட்கள் எல்லாத்தையுமே நீங்க இந்த ஒரு பொருளை பறிக்காம இருக்க வேண்டும் மற்ற நாட்கள் இதை நீங்க தாராளமா பறிச்சிக்கலாம் பயன்படுத்திக்குன்னு சொல்லலாம் அது எந்த ஒரு தவறுகள் கிடையாது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சரிங்க ஐயா அதே பொருள் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விதா அது வேறன்னு மிகவும் சக்தி வாய்ந்த வில்வ மரத்தினுடைய வேர் இந்த வில்வ மரத்தினுடைய வேர் அப்படின்றது ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள் இத்தனை காலங்கள்ல நீங்க எவ்வளவோ பொருட்களை பார்த்துருப்பீங்க ஆனா இந்த ஒரு பொருள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையிலே அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டதுபடி நீங்கள் வாழ்க்கையை வாழணும்னு நம்மளால் நினச்சிக்கிட்டபடி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நல்லபடியாக ஆசைப்படியாக வாழணும்னு நினைக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த ஒரு விஷயம் பரிகாரமாக அமையும் நீங்கள் குழப்பம் அடைய வேண்டாம் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இல்லை பக்கத்தில் எங்கேயாச்சும் கிடைக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று இந்த வில்வ மரத்தினுடைய வேறு சிறிதளவுக்கு பிடிக்கிட்டு வந்து நீங்கள் கொழுகின்ற தண்ணியில் சேர்த்துக்கோங்க சின்னதாக சேர்த்துக்கிட்டா போதும் அதுவும் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு முறை சேர்த்துக்கிட்டாலே போதும் உங்களுடைய அத்தனை கஷ்டங்களும் வாழ்த்து